மகாதேவ் சம்போ. ராசி தத்துவத்தில் நம்ம இன்னைக்கு 12வது ராசியாக பார்க்கக்கூடியது மீனராசி. மீனராசி அப்படிங்கிறது இப்போ இந்த டைமில் வந்து ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி ஆரம்பிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறதுனால பொதுவாக வந்து அதாவது அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், இப்போ உதாரணமாக நகராட்சியில் துப்புரவு பணியாளராக இருக்கிறாங்க, இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஏதாவது ஒரு நீச தொழில் செய்கிறவங்க, இறந்த உடல்களை எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணுறவங்க, இந்த மாதிரியான தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு கூடுமான வரைக்கும் உதவி பண்ணுறது நல்லது. பெரும்பாலும் மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சிரமங்கள் நிறைந்ததாக இருக்குது. அதுவுமே 4ஆம் பாதத்தில் வந்திருந்தாங்க அப்படின்னா நட்சத்திர கண்டாந்தம் இந்த மாதிரியான விஷயங்கள் சம்மந்தப்படும் போது பசுவுக்கு தானம் கொடுப்பது அல்லது பசுவை தானம் கொடுப்பது அல்லது பசுவிற்கு உணவு கொடுப்பது, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் எங்கே பிரச்சனை அப்படின்னா காலில் தான் பிரச்சனை இருக்கும். காலில் அடிபடுறது, கால் வலி, அதாவது முட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதி அப்படிங்கிறது வலி நிறைந்ததாக, வேதனை நிறைந்ததாக இருக்கும். ஏன்னா நீர் ராசி அப்படிங்கிறனால நீர் கோர்த்து இருக்கக்கூடிய இந்த நீர் ராசியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்கு சரி பண்ணணும், இல்லைன்னா உடல்நல கோளாறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பசுவுக்கு தீவனம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. வேற ஒன்று என்ன அப்படின்னா, உலகளந்த பெருமாள் கோயில் எங்கே இருந்தாலும் ஒரு 3-4 இடங்களில் தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து நாமக்கல்லில் இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்தில் சைடில் ஒரு விக்கிரகம் இருக்கும், உலகளந்த பெருமாள் இருப்பாங்க, அங்கேயும் போய் பார்க்கலாம். கோயம்புத்தூரில் ஒரு கோயிலில் இருக்குது உலகளந்த பெருமாள் ஆலயத்திற்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக வசதி இருப்பவர்கள் கோதானம் செய்துவிட்டு வந்தால் நிச்சயமாக 100% உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கோதானம் தான் முக்கியமான ஒரு பரிகாரமாகவே உங்களுக்கு இருக்கும். மீண்டும் நான் சொன்ன மாதிரி அவ்வளவு வசதி இல்லாதவங்க ஒரு வெள்ளியினால் செய்யப்பட்ட ஒரு காமதேனுடைய உருவத்தை சின்ன அளவில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 2000 3000 ரூபா சார்ஜ் இருக்கும். அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் நீங்கள் கணக்கு போட வேண்டாம். வாங்கி நீங்கள் அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அல்லது ரேவதி நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாளில் எந்த ஜென்ம நட்சத்திரமோ உங்களுக்கு அந்த நாளில் கொண்டு போய் அந்த தானம் செய்து விட்டு வந்தால் நிச்சயமாக நல்ல தீர்வு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மகாதேவ் சம்போ.